எல்லாருக்கும் வணக்கம். அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீலம் ஜேர்னலிஸ்ட் பத்திரிக்கையாளர் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பத்திரிக்கையாளரா, நீங்கள் எந்த ஊடகம் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அது ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். காரணம், நீலம் வந்து ஒரு மாத இதழ். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக பத்திரிக்கை இயங்கிட்டு இருக்காங்க. ஒரு 58 இதழ்கள் போட்டிருக்கிறாங்க. வலையொலிகளில் ஊடகமாக இயங்கிட்டு இருக்காங்க. இந்த விளக்கம்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி அமைச்சர் சேகர் பாபுக்கு ஒரே ஒரு பதிலை தான் சொல்லிக்க விரும்புகிறேன். அது என்னென்னா, ஒருத்தர் கேள்வி கேட்குறதுக்கு அவர் ஊடகமாக இருக்கணும், பத்திரிகையாளராக இருக்கணும், எழுத்தாளராக இருக்கணும், வக்கீலாக இருக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. ஒரு சாதாரண குடிமகன் யார் வேணாலும், அமைச்சர் அல்ல, முதலமைச்சர் அல்ல, ஜனாதிபதி வரைக்கும் யாரை பார்த்து வேணாலும் ஒரு ஜனநாயக நாட்டில் கேள்வி எழுப்பலாம். இந்த ஜனநாயகத்தோடைய அடிப்படை அம்சத்தை கூட புரியாதவரெல்லாம் அமைச்சராக இருக்கிறாருன்றது தான் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொன்று, அவருடைய கோவத்தில் வந்து அது ஏதோ ஒரு அதிகார துணி மட்டும் தெரியல, அதில் ஒரு சாதிய வன்மம் தெரிஞ்சதாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதுதான் நேற்று வெளிப்பட்டது. அந்த கேள்விக்கு பின்னாடி இருந்தது ஒரு சாதிய திமிர் தான். ஒரு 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 நிலப்பிரபு போல் அவர் நடந்துக்கிட்டார்.